கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் யோபு இருபத்தி மூன்று பத்து. அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். இதுதாங்க கர்த்தர் நமக்கு தருகிற வசனம். யோபு இவ்வாறு சொல்லுகிறார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று சொல்லி தைரியமாக அறிக்கை இடுகிறார். இன்றைக்கு நீங்களும் நானும் தைரியமாக சொல்லுவோமா? இந்த சோதனை தாண்டி வருகிற வேளையில் கர்த்தர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று சொல்லி தைரியமாக நாம் சொல்ல முடியுமா? சொல்லணும், சொல்லித்தாகணும் இல்லையா? கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நம்மளை நாமே இந்த சோதனை காலங்களில் சோதித்து பார்த்து என்னென்ன தவறு செய்தோம், எதனால் இந்த சோதனையை கர்த்தர் நமக்கு அனுமதித்தார் என்று சொல்லி நாம் சீர்தூக்கி பார்க்கிற வழக்கம் தேவ பிள்ளைகளாகிய ஒவ்வொரு இடத்திலும் உண்டு. அதே போல யோபு கூட இந்த வார்த்தையை சொல்கிறார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று சொல்லி. சங்கீதக்காரன் நூற்றி பத்தொம்போதாம் சங்கீதம் எழுபத்தோராம் வசனத்தில் இவ்வாறு சொல்கிறார், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி கத் தாவீது ராஜா சொல்கிறார். ஆமாங்க, நம்மளை உபத்திரப்படுகிற வேளையில தான் நம்முடைய பாவங்களை அலசி பார்ப்போம், நம்முடைய சிந்தனைகளை அலசி பார்ப்போம், நம்மளை பரிசுத்தப்படுத்தி கொள்ள, நம்மளை சீர்தூக்கி நம்முடைய குணாதிசயங்களை மாற்றிக்கொள்ள இந்த சோதனை நமக்கு உதவி செய்கிறது. ஆமாங்க, கலங்காதீங்க. இந்த பிரச்சனையை தாண்டி போக முடியலையே, ஏன் எனக்கு இந்த வேதனையை கர்த்தர் அனுமதித்தார், ஏன் இந்த சோதனையை கர்த்தர் எனக்கு ஏன் அனுமதித்தார் என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? நீங்கள் கர்த்தர் சோதித்த பின் பொன்னாக விளங்குவீங்க. உங்களுடைய குணாதிசயங்கள் மொத்தமாக மாறும். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. ஒரு தேவ மகள், கர்த்தரை சிறு வயதிலே ஏற்றுக்கொண்ட மகள், எப்பவும் கோபம் எரிச்சல் அப்படிப்பட்ட மகள், சோதனை காலங்களில் நடந்து வருகிற வேளையில் தன்னை தானே சீர்தூக்கி பார்த்து என்னென்ன தப்பு விட்டோம், யார் யாரை நாம் வேதனைப்படுத்தினோம், வார்த்தையின் சொற்களால் நம்ம யாரெல்லாம் வேதனைப்படுத்தணும்னு சொல்லி யோசித்து தன்னைத்தானே சீர்தூக்கி சரி செய்து கொண்டாங்க. இப்பொழுது அவங்க பொன்னாக விளங்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அதே போல தாங்க இந்த சோதனை காலங்களில் நம்மளை நாமே சீர்தூக்கி பார்த்து நம்மளை சரி செய்வதற்காக தான் கர்த்தர் இந்த சோதனை அனுமதித்திருக்கிறார். கலங்காதீங்க, கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. சோதனை முடிந்த பிறகு இது எனக்கு நல்லது என்று சொல்லி நீங்களே அறிக்கையிடுவீங்க. அப்படிப்பட்ட காரியத்தை கர்த்தர் உருமாற்றி வச்சிருப்பார். ஆமாங்க, கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக.